இந்த மானம் கெட்ட திராவிட மாடல் அரசுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினவங்க 8,71,000 பேர். எவ்வளோ பேர்? 8,71,000 பேர். இந்த 8,71,000 பேரில் கிட்டத்தட்ட 8,21,000 பேர் வந்துட்டு தேர்ச்சி பெற்று விட்டார்கள். ஆனால் இந்த தேர்ச்சி பெற்ற 8,21,000 பேரில் தமிழில் 100க்கு 100 எடுத்தவங்க எவ்வளவு தெரியுமா? வெறும் 8 பேர். எவ்வளோ? தமிழில் 100க்கு 100 எடுத்தவங்க வெறும் 8 பேர். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு தமிழை வளர்த்த லட்சணமா? ஆங்கிலத்தில் எவ்வளவு தெரியுமா? 346 பேர் 100க்கு 100 வாங்கியிருக்கான். ஆனால் தமிழில் 8 பேர் தான் வாங்கியிருக்கிறான்னு சொன்னால் இதுதான் தமிழுக்கு இந்த திராவிட மாடல் அரசு கொடுக்கும் முக்கியத்துவமா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? நீங்களா தமிழை வளர்த்தேன், தமிழ்நாட்டை வளர்த்தேன், தமிழுக்கு செம்மொழி வளர்த்தார் எங்கள் தந்தை, இதெல்லாம் பேசுகிறீங்களே, 8 பேர் தான் 100க்கு 100 எடுத்திருக்கிறான். எந்த அளவுக்கு மட்டமாக தமிழை படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது மாணவர்கள் என்பதை இந்த தேர்வு முடிவுகள் மிக வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வெறும் 8 பேர். எவ்வளோ பேரில்? 8,21,000 பேர் 8 பேர் தான் 100க்கு 100 வாங்கியிருக்கான் தமிழில். மானம் கெட்ட திராவிட மாடல் அரசு, தூக்கு மாட்டி தொங்குங்கடா நீங்களாம். இந்த மானம் கெட்ட திராவிட மாடல் அரசுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினவங்க 8,71,000 பேர். எவ்வளோ பேர்? 8,71,000 பேர். இந்த 8,71,000 பேரில் கிட்டத்தட்ட 8,21,000 பேர் வந்துட்டு தேர்ச்சி பெற்று விட்டார்கள். ஆனால் இந்த தேர்ச்சி பெற்ற 8,21,000 பேரில் தமிழில் 100க்கு 100 எடுத்தவங்க எவ்வளவு தெரியுமா? வெறும் 8 பேர். எவ்வளோ? தமிழில் 100க்கு 100 எடுத்தவங்க வெறும் 8 பேர். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு தமிழை வளர்த்த லட்சணமா? ஆங்கிலத்தில் எவ்வளவு தெரியுமா? 346 பேர் 100க்கு 100 வாங்கியிருக்கான். ஆனால் தமிழில் 8 பேர் தான் வாங்கியிருக்கிறான்னு சொன்னால் இதுதான் தமிழுக்கு இந்த திராவிட மாடல் அரசு கொடுக்கும் முக்கியத்துவமா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? நீங்களா தமிழை வளர்த்தேன், தமிழ்நாட்டை வளர்த்தேன், தமிழுக்கு செம்மொழி வளர்த்தார் எங்கள் தந்தை, இதெல்லாம் பேசுகிறீங்களே, 8 பேர் தான் 100க்கு 100 எடுத்திருக்கிறான். எந்த அளவுக்கு மட்டமாக தமிழை படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது மாணவர்கள் என்பதை இந்த தேர்வு முடிவுகள் மிக வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வெறும் 8 பேர். எவ்வளோ பேரில்? 8,21,000 பேர் 8 பேர் தான் 100க்கு 100 வாங்கியிருக்கான் தமிழில். மானம் கெட்ட திராவிட மாடல் அரசு, தூக்கு மாட்டி தொங்குங்கடா நீங்களாம். இந்த மானம் கெட்ட திராவிட மாடல் அரசுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினவங்க 8,71,000 பேர். எவ்வளோ பேர்? 8,71,000 பேர். இந்த 8,71,000 பேரில் கிட்டத்தட்ட 8,21,000 பேர் வந்துட்டு தேர்ச்சி பெற்று விட்டார்கள். ஆனால் இந்த தேர்ச்சி பெற்ற 8,21,000 பேரில் தமிழில் 100க்கு 100 எடுத்தவங்க எவ்வளவு தெரியுமா? வெறும் 8 பேர். எவ்வளோ? தமிழில் 100க்கு 100 எடுத்தவங்க வெறும் 8 பேர். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு தமிழை வளர்த்த லட்சணமா? ஆங்கிலத்தில் எவ்வளவு தெரியுமா? 346 பேர் 100க்கு 100 வாங்கியிருக்கான். ஆனால் தமிழில் 8 பேர் தான் வாங்கியிருக்கிறான்னு சொன்னால் இதுதான் தமிழுக்கு இந்த திராவிட மாடல் அரசு கொடுக்கும் முக்கியத்துவமா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? நீங்களா தமிழை வளர்த்தேன், தமிழ்நாட்டை வளர்த்தேன், தமிழுக்கு செம்மொழி வளர்த்தார் எங்கள் தந்தை, இதெல்லாம் பேசுகிறீங்களே, 8 பேர் தான் 100க்கு 100 எடுத்திருக்கிறான்.
எந்த அளவுக்கு மட்டமாக தமிழை படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது மாணவர்கள் என்பதை இந்த தேர்வு முடிவுகள் மிக வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வெறும் 8 பேர், எவ்வளோ பேர்ல? 8,21,000 பேர், 8 பேர் தான் 100க்கு 100 வாங்கியிருக்கான் தமிழில். மானங்கட்ட திராவிட மாடல் அரசு, தூக்கு மாட்டி தொங்குங்கடா நீங்களாம்.